ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம பாம்பனில் வந்து 2 நாளாக வந்து கடுமையான மழை அப்படின்னு நீங்கள் எவ்வளோ செய்திகளை பார்த்துருப்பீங்க. அதை இப்போ நீங்கள் நேச்சுரலாக பார்க்குறீங்க. இந்த ஏரியா வந்து புயல் காப்பகம். புயல் காப்பகம் வந்து தெற்கு சைடு. இங்கே பார்த்துக்கிறேங்க தண்ணியை, அதாவது குடியிருப்புகளுக்குள்ள வீடுகளுக்குள்ளே தான் பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் இங்கே ஒரு வேலைக்காண்டி போகிறேன், இதை கடந்து போக முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோக்கு நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, இதை விட ரொம்ப பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் இங்கே பாம்பனில் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா எல்லா இடத்தையுமே இன்றைக்கி நான் காமிக்கிறேன். இந்த 2 நாள் மழையிலேயே மழை இந்த அளவுக்கு ஒரு மக்கள் அவதிப்படுற அளவுக்கு பெஞ்சிருக்குன்னு அப்போ எந்த அளவுக்கு பெஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. அது மொத்தம் வந்து ராமேஸ்வர தீவில் வந்து ஒரு 41 சென்டிமீட்டர் பெஞ்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பாம்பனில் மட்டுமே வந்து 22 சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, ஸ்டார்டிங் மழைக்கே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் எங்களுக்கு இனிமேல் தான் வந்து மழை அதிகமாக வரும். ஆமாம், நம்ம ஊர் நிலைமை எப்படி கிடக்கு அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே முங்கிருச்சுங்க. கம்ப்ளீட்டாக வீடே வந்து தீவு மாதிரி இருக்குது. இந்த பக்கத்து வீடுகளெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே முங்கிருச்சு. எல்லாம் வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க, வீட்டை பூட்டிட்டு. இதே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே தூரத்தில் பாருங்க, தோப்புக்குள்ளே. இங்கே வரும் ஒரே நாள் மழையில் வந்து கம்ப்ளீட்டாக அது குளமாயிடுச்சு. இந்த குளம் வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆகும் மழை பெஞ்சா நிறையிறதுக்கு. ஆனால் ஒரே நாள் மழையில் இது ரொம்ப பெரிய குளம் இது. நான் அதே ஏரியா தான், அதே புயல் காப்பு ஏரியா தான். குளமும் நிறைஞ்சு இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து கல்றவாடி. அது ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி தான் கிடக்கு.
இதாச்சும் பச்சை கலர்ல இருக்கு.
இதுவும் அப்படியே பக்கத்து ஏரியா தான் பார்த்துக்கிறேங்க. ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக இதுவும் நிறைஞ்சிருச்சு. இது அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஏரியா வர போகும். பக்கத்து ஏரியா எங்கே வருதுன்னா, நம்ம இங்கே உள்ள மாதா கோயில் மெயின் ரோட்டில் தெரியும். மாதா கோயில் ஆப்போசிட் உள்ள ஏரியா வர இந்த தண்ணி அப்படியே மொத்தமாக போகும். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பாம்பன் எல்லாமே கம்ப்ளீட்டாக முழுங்கிட்டு தான் சொல்லணும். கடற்கரை ஏரியாவில் மட்டும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தப்பிச்சிருக்கும். அதுவுமே வந்து சுனாமி வீடுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஏரியாவில் வந்து இது வந்து குந்துகால் சைடு மழை தண்ணி எப்படி உடச்சி ஓடி இருக்கு பாருங்க.
வாய்க்கா மாதிரி அடித்து ஓடி இருக்கு. இந்த இடமெல்லாம் வெறுசாக கிடந்தது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ரோடு வர இந்த தண்ணி நிற்கும். இது ஒரு ஆறு மாதிரி அப்படியே பக்கத்தில் ஒரு ஓடை இருக்குது, அதை தாண்டி ஃபுல்லாக ஆறு மாதிரி போயிட்டே இருக்கும். செம்ம தண்ணி. இதெல்லாம் காஞ்சே கிடந்துச்சு. இந்த 2 நாள் மழையில தான் இவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு. இதிலேருந்து இப்படி எங்கிட்டு வடக்கு சைடு பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இது கண்ணு கட்டுற தூரம் கடல் மாதிரி கிடக்கும். ஃபுல்லாக கருவியாக இருக்குனால நமக்கு தெரியாம எனக்கு லைட்டாக ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி. கண்ணு கட்டுற தூரம் அப்படியே கடல் மாதிரி தருங்க கம்ப்ளீட்டாகவே. இந்த சம்பவம் இங்கேருந்து ராமேஸ்வரம் வர அந்த 2 நாள் மழை. நான் சொன்ன பார்த்தீங்களா, இதான் அந்த ஓடை. இது ஒரு ஓடை, இன்னொரு ஓடை பாலத்தோடு இருக்கும் அங்கே. இந்த ஓடை எப்படி தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது பாருங்க இங்கிட்டிருந்து. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம்னா அந்த புயல் காப்பு ஏரியா, அங்கேருந்து வழியிற தண்ணி தோப்புகளுக்கு ஓடி அப்படியே வலிஞ்சு கம்ப்ளீட்டாக இது இப்படி போய் இங்கே பக்கத்தில் சின்ன பாலம் ஆறு இருக்குது, அங்கே போய் கலந்துரும். ஆனால் அப்படி இருந்துமே தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ நம்ம அப்படியே போயிட்டு குந்தால் பக்கத்தில் அந்த ஓடை அங்கே தண்ணி எப்படி நிற்கிது அப்படிங்கிறதையும் போய் பார்த்துடலாம். பாருங்க, இதான் குந்துவால் விவேகானந்தர் மண்டபத்துக்கு போகிற வழி. அதில் உள்ள ஒரு சின்ன பாலம், தரப்பாலம் அது. இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி கிடந்துச்சு, அதில் கெண்டை மீன்லாம் கிடந்துச்சு. இப்போ அரிச்சு போகிறதுல எங்கே கெண்டையெல்லாம் எங்கே இருக்கிறது இல்லை. எப்படி எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது பாருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக தங்கச்சி மடத்து சைட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு குந்துவால் ஏரியா, குந்துவாலை தாண்டி அங்கிட்டு தங்கச்சி மடத்து ஏரியாலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி ஃபுல்லாக. இதுவும் அப்படியே சின்ன பாலம் ஆற்றுக்கு போயிடும்.